என்ன பண்ற?
நான் எதுவும் பண்ணல.
இங்க சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு டேய் இங்க பாடா போயிட்டான்.
எங்கடி போறீங்க?
பொங்கல் செலப்ரேஷன், சாமி கும்பிட்டாச்சு.
ஹாய்.
காலையிலேயே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு.
ஹலோ.
பொட்டு பாருங்க எப்படி இருக்கு பொட்டு ஜானுக்கு.
பப்பி.
பப்பிக்கு பொட்டு பாருங்க எப்படி இருக்கு. நான் வச்சு விட்டது கோணையா வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரீயா நல்லா நேரா வச்சு விட்டேன்.
ஏன்டா கடிக்கிற? ஏன்டா கடிக்கிற?
பப்பி சாப்பிடவே இல்லை. ஜான் சாப்பிட்டான், பப்பி சாப்பிடவே இல்லை. என்னன்னு தெரியல, பப்பி சோகமா இருக்கான். அவனுக்கு சோறு சூடா வேணுமா.
அம்மா.
நான் நைட்டு பெடிகிரி கலந்து கொடுத்தேன்ல.
நல்லா இருக்கு. ம்.
சரி இப்போ காலையில் நம்ம சோறு பொங்கல் வடை தானே வச்சேன், சோறு பொங்கல் இல்லை. சரி நைட்டு சோறு அது நல்லா தான் இருக்குது. நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்கல, வெளியவே தானே இருக்குது.
சரி சரி சரி.
ஆறிடுச்சான். ஆறுன சோறு வேண்டாமா, சூடாக வேணுமா. அண்ணாச்சிக்கு சோறு சூடாக வேணுமா. அப்போ சோறு பொங்குற வரைக்கும் இரு. பேன் பார்க்குற மாதிரி
சொக்கும் அப்படியே கண்ணு சொக்கும் அவனுக்கு.
ஜக்கு டக்கம். இன்னைக்கு காலையிலே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு.
சரி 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 சரி.
என்னண்ணா அது நேரம் ஆயிடுச்சு.
காலையில இல்ல, காலையில இல்ல, அதிகாலையில இல்ல.
நேற்று எந்த வேலையும் பார்க்கல நான், அதனால இன்னைக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு பொங்கல் வைக்க லேட் ஆயிடுச்சு.
சரி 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 சரி, ஓரமா. சரி சரி சரி. உட்காருடா, எங்க போற? எல்லாரும் இங்க தானே இருக்கோம். உட்காரவே மாட்டான். இதுதான் நல்ல பிள்ளை. இது ஆள் இருக்கிற இடத்துல உட்காந்துக்கும்.
நல்ல பிள்ளை, ஆனால் சாப்பிட மாட்டேங்குது.
பப்பி செல்லம்.
ஒவ்வொரு நேரம் அவனா வந்து கேட்குறான் சோறு வேணும் பசிக்குதுன்னு. ஒவ்வொரு நேரம் நம்ம கூப்பிட்டு போட்டாலும் சாப்பிட மாட்டேங்கிறான். ஏன்னா
அவனுக்கு பசிக்கும் போதும் போடுங்க.
போயிட்டான்.
அவன் வந்து கேட்கும் போது தான் சாப்பாடு கொடுக்கணும்.
என்னம்மா கேட்கும் போது சோறு கொடுத்தா என்னம்மா பசிக்குதுன்னு வந்து கேட்டா போதும், அப்ப சோறு போடும்.
அவன் கேட்காம சாப்பாடு கொடுத்தா சாப்பிட மாட்டான். ஆமாம், பசிக்குதுன்னா முன்னால் வந்து உட்காந்துக்கிடுவான், மூஞ்சி மூஞ்சி பார்ப்பான். அப்போ அவனுக்கு பசிக்குதுன்னு அர்த்தம். இங்கே பாடா, குங்குமம் குங்குமம் காட்டுறா.
போமா,
அப்பா எங்கிட்ட போறானா? அப்பாட்ட போறாங்கண்ணா.
எங்க போற?
உங்க அப்பா எங்கேயும் போகலடா.
எங்க போற? எங்க போற? எங்க போற? போக கூடாது, விட மாட்டேன். போக கூடாது, போக கூடாது, போக கூடாது.
போச்சு, அப்பா கடைக்கு போயிட்டாங்க.
அச்சச்சோ, அப்பா கடைக்கு போயிட்டாங்க.
அவனுக்கு உயிர் விட்டுட்டு போயிட்டா அவனுக்கு உயிரே போயிடும்.
கடைக்கு போலையா?
ஆமா சரி, நான் சமையல் பண்ண போறேன்.
சரி, அந்த இங்க சித்தப்பா வீட்டுல பெயிண்ட் அடிக்கணுமா?
சித்தப்பா வீட்டுல பெயிண்ட் அடிக்கணுமா? நீ போய் அடிக்க.
வால் பெயிண்டிங், வால் பெயிண்டிங் நம்ம வீட்டுல பண்ணிருக்கோம்ல, அது பண்ணணுமா? இப்பதான் பெயிண்ட் வாங்க போயிருக்காங்க.
என்ன கலர் வாங்கிட்டு வர சொல்லியிருக்க?
பிளாக்கும் ரெட்டும் தான்.
ம்,
நாளைக்கா?
பாருங்க, இன்னைக்கு காலையிலேயே
முடிச்சிட்டோம்னா
விளக்கு இன்னும் குளிர வைக்கல. பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு.
அடுத்து நைட்டு தான் வர முடியும்.
நைட் ஆகுமா? அப்ப நான் சமையல் பண்றது யாருக்கு?
அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்களா, நான் நைட்டு சாப்பிட்டுக்கிறேன். இலை வேணும் எனக்கு.
இலை உனக்கு எதுக்கு இலை?
சாப்பிடுறதுக்கு தான், சாப்பாடு போட்டு சாப்பிட. இலை வேணும்.
சரி, இவங்க என்ன வேடிக்கை பார்க்குறாங்க இங்க பாருங்க. என்னடா பார்க்குற?
கட்டுறதுன்னு வச்சிருக்கேன். பந்து என் கையில இருக்குன்னு சொல்லி வேகமா ஓடி வராங்க.
எங்க விழுந்துச்சு? இந்த
பந்து போடணுமா? பந்து.
அவனுக்கு பந்து.
வாங்க, ஆளுக்கு ஒரு பந்து.
ரெண்டு இருந்ததுல. மேல போட்டுறாத. எங்க தட்டு காலியா இருக்கா? ஜான் சாப்பிட்டு இத்தனூண்டு சோறு மிச்சம் வச்சிருக்கான். பப்பி சாப்பிடவே இல்லை.
ஒரே பந்து தான் ரெண்டு பேருக்கும் வேணும்.
ஆமா, பப்பிக்கு பிணைஞ்சு சாப்பிடவே இல்லை, அப்படியே இருக்கு பப்பிக்கு பிணைஞ்சு வச்சது. பப்பி சாப்பிட்றியா? ஆஹா. யாரடா தேடுற? அக்கா அங்கிட்டு போயிட்டா. அக்கா யாரடா தேடுற? இங்க பாரு, அங்கெல்லாம் ஒளியிற. ஐயோ, ஒளிஞ்சிருக்காளா? அது
ஒண்ணும் இல்ல, நான் நெயில் கட் பண்ணிட்டு இருந்தேன் வெளிய வச்சு.
ஃபுல்லா வீட்டுக்கு உள்ள எல்லாம் தேடிட்டு இருக்கான்.
கொண்டா.
அச்சச்சோ, இந்த ஒரு பந்து கிடக்குது, இது யாராவது எடுக்கிறாங்களா? ஏன் ஏல
புடி, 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 புடி.
ஆஹா. அச்சச்சோ,
டாடா.
கொஞ்சம் அக்கா காணோம். எனக்கு பின்னாடி ஒளிஞ்சா பார்க்க மாட்டானா? அப்பா.
தண்ணி குடி போ, தண்ணி குடி போ.
தண்ணி குடிங்க. ஜான் தண்ணி குடிக்கிறான் பாரு.
ஏன் தண்ணி குடிச்சிட்டான். இது நைட்டு பணிஞ்சது. இது ஒவ்வொரு வாய் மிச்சம். நேற்று நைட்டு போட்ட சோறு. என்னடா ஒவ்வொரு வாய், அந்த ஒவ்வொரு வாய் மிச்சம் வச்சிடணும். பப்பி, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லு. ஹாப்பி பொங்கல், எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்றா. ஜானு பந்து எடுத்து விளையாடுறதுல தான் இருக்காங்க. ஒளிஞ்சிக்கிட்டான். அங்க மேல இருக்குல்ல, மேலதான் இருக்கு.
இங்க வா.
நீ வா, இங்க வா. அவன் வரமாட்டான், நீ வந்து ஊத்து.
அவன் வருவான்.
இங்க கொண்டா, நான் ஊத்துறேன். கொண்டா, நான் ஊத்துறேன். உதறிடுவான்.
ஒரு டிராப்.
ஆ?
ஒரு டிராப் தானே?
ஆமா, பெருசு ஊத்திட்டு இருக்கிறியா, சிறுசு ஊத்துறியா?
இரு இரு, கண்ணுக்கு மருந்து ஊத்துவோம். ஒரு டிராப் போதுமா?
ரெண்டு ஊத்தணும்.
ரெண்டு ஊத்துனா ரொம்ப வரும்ல.
ரெண்டு ஊத்தணும், ரெண்டு ட்ராப்ஸ் ஊத்தணும். சின்ன மருந்து ஊத்திட்டு இருக்கிறியா?
ம்.
ஆ, இந்த கண்ணுக்கு ஊத்து அப்படியே.
இரு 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 இரு.
கொடுக்குறான் பாரு. மருந்து ஊத்தணும்னா கண்ணு கொடுப்பான். ஆ? அவன் இப்படி வச்சுட்டு நீ எப்படி ஊத்துவ? அவன் தலையில மடியில வச்சுக்கிட்டு ஊத்தணும்.
அதெல்லாம் குடுப்பான்.
ஊத்திட்டியா?
அவ்வளவுதான்.
ஊத்தியாச்சா? ரெண்டு கண்ணுக்கும் ஊத்தியாச்சா?
ஊத்தியாச்சு, ஊத்தியாச்சு.
அப்படியா? அங்க போய் டேய், நாம டிராப்ஸ் தான்டா ஊத்தி இருக்கு, வெளியே வாடா, வா, வெளியே வா.
உங்களுக்கு தானே பொங்கல், என்னையே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு உள்ள போய் உட்காந்துட்டான்.
பொங்கல் எல்லாம் கும்பிட்டாச்சு. பப்பிக்கு தான் பொங்கல் கொடுக்கல. பப்பிக்கு ஜானுக்கு கொடுக்கல. ரெண்டு பேரும் அவன் நேற்று இனிப்பு அதிகமாக சாப்பிட்டான்ல, அதனால இன்னைக்கு பொங்கல் கொடுக்கல.
பூரா இனிப்பாதான் ஓடிட்டு இருக்கு.
ஆ, பொங்கல் கொடுத்தா நல்லா சாப்பிடுவான்.
பபிஜா,
அவன் வெளியவே உட்காந்து ஓடிட்டான்.
இனிப்பு வேணுமா ஜான்? இந்தா.
அப்படி யார் வராங்க வெளியே? என்னவா?
இனிப்பு வேணுமா?
இனிப்பு இவன் சாப்பிட மாட்டானே, சாப்பிட மாட்டான்.
என்னடா?
முன்னெல்லாம் சாப்பிடுவான் அவன்.
ஜானே, இந்தா இந்த ஜான், இந்த அப்படியா.
அவன் சாப்பிட்டுருவான். நேத்தே கொடுத்தாச்சுமா, கொடுக்காத. சரி, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கலுங்க. நான் சமைக்க போகிறேன் இன்னைக்கு. சோறு என்ன, சோறு பொங்கி சாம்பார் வச்சு ரசம் வச்சு மூணு வகை கூட்டு வைக்க போகிறேன் இன்னைக்கு. தண்ணி குடிக்கிறாங்க.